கோவை மாநகராட்சியின் மேயர் கல்பனா ஆனந்தகுமார் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சில நிமிடங்களுக்கு முன்பு மாநகராட்சி அதிகாரிகளிடம் அவர் தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மேயர் கல்பனா ஆனந்தகுமார் மருத்துவ சிகிச்சைக்காக சென்னையில் தங்கியிருப்பதாக அவரது கணவர் நேற்று தெரிவித்திருந்தார். திமுகவின் மாவட்ட குழு உறுப்பினரான ஆனந்தகுமார் தனது மனைவியின் ராஜினாமா குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார். ஆனால் அவர் உடல்நல காரணங்களுக்காக சென்னையில் இருப்பதாக நேற்று உறுதிபட கூறினார். மேயர் கல்பனா ஆனந்தகுமார் கடந்த வாரம் சிறிய மருத்துவ சிகிச்சைக்காக சென்னை சென்றிருப்பதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக செவ்வாய்க்கிழமை நடைபெறவிருந்த வாராந்திர குறைதீர்க்கும் கூட்டம் ரத்து செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் வெற்றி பெற்று மேயராக பதவியேற்றார் கல்பனா ஆனந்தகுமார். அவர் பத்தொன்பதாவது வார்டு கவுன்சிலராகவும் உள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டதிலிருந்து மேயர் கல்பனா ஆனந்தகுமார் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியுள்ளார். அவர் மற்றும் அவரது கணவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபரில் சின்னவேடம்பட்டியில் சாலை திட்டத்திற்காக நன்கொடையாக வழங்கப்பட்ட நிலத்தை ஏற்க மேயர் அனுமதி மறுத்ததாக திமுகவை சேர்ந்த சில கவுன்சிலர்கள் உட்பட பலர் குற்றம் சாட்டினர். ஆனால் மேயர் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார். மேயர் கல்பனா ஆனந்தகுமாரின் திடீர் ராஜினாமா கோவை மாநகராட்சி நிர்வாகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து திமுக தலைமையிடமிருந்து இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. வரும் நாட்களில் இது தொடர்பான மேலும் விவரங்கள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.